ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட செகண்ட் பாப்பாவோட 7th month scan report தான் பார்க்க போகிறோம். ஏன் வந்து இந்த 7th month scan ரிப்போர்ட்டை செப்பரேட்டடாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பாப்பாவுக்கு ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக உள்ள எல்லா லேடிஸுக்கும் இல்லை, ஒரு சில லேடிஸுக்கும் இந்த ப்ராப்ளம் வருது. இந்த ப்ராப்ளம் எனக்கு வந்து நான் கஷ்டப்பட்டேன். அதை வந்து நான் யூடியூப்பில் தேடி பார்த்தேன், எனக்கான ஒரு விளக்கம் வந்து கிடைக்கல. அந்த மாதிரி எல்லோரும் கவலைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறனால என்னோட அனுபவத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து 7th month 28வது வாரத்தில் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் இது. இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு வந்து பிளட் ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா வந்து சரியான சத்துக்கள் வந்து குழந்தையோட தொப்புள் கொடி வழியாக போகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா வந்து கொழுப்பு வந்து அப்பப்போ வந்து அடைப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ஜிஹெச்சில் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை காமிக்கிறப்ப அப்படி சொல்லிவிட்டு எனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு 2 ஊசின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு 4 ஊசி போட சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு 15 நாளைக்கு டேப்லெட் கொடுத்து அதையும் சாப்பிடுங்க, சரியாக போயிடும். அடுத்தது ஒரு ஸ்கேன் எடுக்கணும், 15 நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரையும் சாப்பிட்டுட்டு நான் வந்து 15 நாளைக்கு அப்புறம் வந்து நான் ஒரு ஸ்கேன் எடுத்தேன். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் டாக்டர்கிட்ட காமிக்கும் போது அந்த ப்ராப்ளம் வந்து சரியாகலை, அது அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. குழந்த வெயிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் தான் இருந்துச்சு. நான் ரொம்ப பயந்துட்டேன். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொண்டு போய் திரும்பி காமிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, என்னை சுற்றி 10 பேர், 10 லேடிஸ் நின்னாங்க. எல்லாமே ப்ரெக்னென்ட் லேடிஸ் தான். அவங்க 10 பேருக்குமே அதே ப்ராப்ளம். ஆனால் நான் ஒருத்த ஒருத்தனே கேட்கும் போதெல்லாம் நான் அந்த வந்து மாத்திரை சாப்பிட்டேன், இன்ஜெக்ஷன் போட்டு சரியாக போயிடுச்சு, அந்த ரிப்போர்ட்டை தான் கொண்டு வந்து காமிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ ரொம்ப பயம் எனக்கு, என்னடா இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு. சரி நம்ம ப்ரைவேட்டில் போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டில் கொண்டு போய் காமிக்கும் போது இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தும் வந்து இந்த ப்ராப்ளம் சரியாகலை அப்படின்னா, குழந்தை வந்து வயிற்றுல இருந்துச்சுன்னா மூச்சு திணறல் வரும், அதுக்கு சத்து சரியாக போகலன்னா மூச்சு திணறல் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் வந்து இதை சி செக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல ஃபெசிலிட்டிஸ் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போய் சி செக்ஷன் பண்ணிக்கோங்க. வந்துடுச்சு அப்படின்னா வந்து அவங்க வந்து பேபியை வந்து கேர் பண்ணி பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, சிதம்பரம் ஓபிக்கு போயிட்டோம். அண்ணாமலை யூனிவர்சிட்டி அது. அங்கே போனதுக்கப்புறம் அங்கே போய் நாங்கள் டீட்டெயிலாம் சொன்னோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, குழந்தை வந்து வயிற்றுல இருக்கிறது தான் சேஃபு, வெளியில் வர்றது வந்து சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. என்ன ட்ரீட்மெண்ட்னா, எனக்கு வந்து இந்த ட்ரிப்பெல்லாம் எதுவும் போடலை, டேப்லெட் மட்டும்தான் கொடுத்தாங்க. 2 டேப்லெட் வந்து சத்து மாத்திரையும் ஒரு டியூப் மாத்திரையும் கொடுத்தாங்க. அந்த டியூப் மாத்திரை தான் வந்து அந்த அடைப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு வழியாம். அதனால் அந்த டேப்லெட் கொடுத்தாங்க. இந்த டேப்லெட் வந்து கண்டினியூஸ் பண்ணுங்கள் அப்படின்னா 9வது மாதம் டெலிவரிக்கு 10 நாளைக்கு முன்னாடியே ஆஃப் இது பண்ணிவிடுங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நான் டேப்லெட் வந்து வார வாரம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதே மாதிரி 9th மந்த்தும் வந்துச்சு. அந்த டேப்லெட் சாப்பிட்றத நிறுத்திட்டு நான் ஸ்கேன் ரிப்போர்ட்டை ஸ்கேன் எடுக்கலாம், 9th month scan எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன்.
ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக 9th மந்தில் ஸ்கேன் எடுத்துட்டேன். எடுத்து அதில் நார்மல் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பாப்பா சி செக்ஷன் அப்படிங்கிறதுனால எனக்கு செகண்ட் பாப்பாவுக்கும் சி செக்ஷன். அதனால் வந்து ஒரு 5 நாளைக்கு முன்னாடியோ 10 நாளைக்கு முன்னாடியோ எனக்கு சி செக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி பாப்பா பிறந்துட்டாங்க. பாப்பா பிறந்து இப்போ நல்லா தான் இருக்காங்க. இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து 12 மந்த் ஆகுது. அதனால் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா யாரும் வந்து பயப்படாதீங்க, எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் இருக்குது. நான் வந்து என்னோடய அனுபவத்தை தான் நான் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து யாரும் வந்து பயப்படாமல் குழந்த நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நல்லா ப்ளட் இன்க்ரீஸ் ஆகிற எல்லா ஃபுட்டையும் சாப்பிடுங்க. அதெல்லாம் நான் பண்ணினேன் இந்த ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம். அதனால் அதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு பேபியும் நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதுதான் வந்து நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து காமிச்ச ரிப்போர்ட். இது அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி. இது என்னோடய அனுபவத்தை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து இதை யாராவது இந்த வீடியோவை யாராவது பார்த்தீங்கன்னா யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த வீடியோ பார்க்கறதுனால கொஞ்சம் அவங்களுக்கு வந்து மனசு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய அனுபவத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.